மழை அடிக்குது, மழை அடிக்குது, விழுப்புரத்தில் மழை அடிக்குது. இப்படி ஒரு மழையை பார்த்துருப்போம். அங்கே பாரு பூனை எவ்வளோ அழகா. பூனையா சத்தம் இல்லாமல் போகிறீங்க, என்ன விஷயம்? எனக்கு இப்போ லைவ் போடுறது பெரிய விஷயமாகி போச்சு, பிரகாசமாகி போச்சு. என்னடா பண்ண போகிறோன்னு யோசித்தேன். ஒன்றும் லைக் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தூக்கி கடாசிடலான்னு பார்த்தேன். அது என்ன போட்டோ வைக்கிறது அதுன்னாங்க. எனக்கு சரியாக வரல. என் ஃபோனில் அந்த ஆப்ஷன் இல்லையா என்னன்னு. ஒரே இருட்டு, மழை. எங்கள் ஊரில் மழைப்பா, உங்கள் ஊரில் மழையாக தான் இருக்கும். வரான் வரான் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, மெயிலு வண்டியிலே. யார் யார் சிவம். வாடா பூச்சாண்டி, மழை எட்டுனே வ. அக்கா இப்போ தான் போனா, ஜஸ்ட் now.
ம்.
ஆமாம்,
இன்னைக்கு எனக்கு ஹோம்ஒர்க் இல்லை.
அப்போ வீட்டுக்கு போயிருக்கலாம்ல.
போடுவா.
ஆமாம், மழை வருதுல்ல, நேரத்தோட போ.
ம்.
பாய் பாய். நாளைக்கு என்ன?
இங்கிலீஷ் பரீட்சை.
இன்னைக்கு தமிழ் படிச்ச அன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு எக்ஸாம்
சரி நீ சரி நீ எல்லாம் கரெக்டு. நீ வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அஞ்சரை மணிக்கா கடைக்கு வா.
இங்கே
ஆமாம், இங்கே வேணாம்.
ஆடி வாக்கு போறேன்.
இல்லை, உங்கள் அப்பா லேட்டாக தான் வருவாராம், அதனால் அவர் கூடயே வரது சொல்லிட்டேன்.
ஆ ம்
ஓகேவா? போயிட்டு
ரெடி ஆகுதுன்னு வரவா?
ஆமாம், ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அஞ்சரை மணிக்கா வா, அஞ்சே காலுக்கு.
டவுன் போயா?
டை இங்கே போக சொல்லிச்சு, உங்கள் அக்கா அங்கே தான் போய்க்குது.
டவுன் போகுதா?
அடி வீட்டுக்கு போய்க்குதுடா.
ம்.
இவன் வேற பூச்சாண்டி மாதிரி கேள்வி கேட்டுனே இருக்கான். வணக்கம் வணக்கம் வாருங்கள். யாரோ முதல் லைக் கொடுத்துருக்கீங்க. வந்தவர்கள் சென்று விட்டார்கள். நான் இங்கே தான் இருக்கிறேன். வாருங்கள். வணக்கம், மாலை வணக்கம். ஆல் கமெண்ட்ஸ் கொடுத்தனா? அச்சோ, யாருன்னா கமெண்ட் பண்ணாலும் தெரியாது. கொடுத்துருக்கேன். கரெக்டான வேலை பார்த்துருக்கேன். ஓகே. என்னடாப்பா, எங்கள் ஊரில் மழைங்க, அதான் ஒரே இருட்டிகிட்டு இருக்கு. கோட்டையில் எக்ஸாம் ஓடிட்டுருக்கு. இந்த பசங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். என்ன செய்ய? லைவில் இருப்பவர்கள் லைக் பண்ணலாம். ஐ, ஒரு லைக் கொடுத்துட்டு போயிட்டாங்கப்பா. இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு. யார் அந்த லைக் கொடுத்த மகாராணி மகாராஜா? இடி இடிக்கிற சத்தம் கேக்குதா?
வாருங்கள் வாருங்கள். எங்கள் ஊரில் மழை பெய்யுதுங்க. இருட்டா இருக்கா? செம மழை பெஞ்சுது. இப்போதான் கொஞ்சம் ஓய்வு எடுத்திருக்கு. நான் இங்கே தான் இருக்கேன். பேசுகிறவங்க பேசலாம். என்ன பண்ணுறீங்க? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? டீ காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? மணி என்ன ஆகுது? நாலே கால் ஆகுது. நேற்றும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஹாய், எங்கள் ஊரில் மழை பெய்யுது. உங்கள் ஊரில் பெய்தா? பெய்ய மாட்டேங்குதா? அப்பா ஈஸ்வரா, ஈஸ்வரன் அருளால் மாலை வணக்கங்கள் அனைவருக்கும். Good evening all. இன்னைக்கு ஃபோட்டோவை வச்சு போட்டால் ஏன்னா நம்ம புதுமையாக செய்யலான்னு பார்த்தா வரவே மாட்டுது எனக்கு. என் கேலரியில் இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரே சத்தம் காலிலேருந்து.
இப்போ ஒன் ஹவர் நான் ஃப்ரீ பேசிட்டு இருக்கலான்னு வந்தா லைவ்ல யாரும் காணோம். நான் என்ன பண்ண போறேன்? இப்படி வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணுவீங்க? சொல்லுங்க. உங்க தமிழ்ல கட்டி கிரி. எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க? Good evening. இந்த நாளில் புரட்டாசி மாதம் முதல் நாள் இன்று. பகலெல்லாம் பொன்னுருக வெயில் காயுமா, சாயங்கால நேரத்தில் மண் உருகி போகிற அளவுக்கு மழை பெய்யுமா. இதுதான் இந்த புரட்டாசி மாசத்தோட ஒரு பெரிய இது. புரட்டாசி மாசத்துல வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. புரட்டாசி மாதத்தை பத்தி கேட்டுட்டு இருந்தேன். என்னடி? ஏண்டி, என்ன சத்தத்தையே காணோம்? சத்தத்தையே காணோம். சத்தம் இல்லாத தனிமை, சத்தம் இல்லாத லைவ் லைவ் லைவ். புரட்டாசி மாசத்துல ஏன் வந்து கறி மீன் சாப்பிடக்கூடாது சொல்லு தெரியுமா? ஏன் வள்ளி? புரட்டாசி மாசத்துல ஏன் கறி மீன் சாப்பிடக்கூடாது? ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, புரட்டாசி மாதம் வெயில் காற்று குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலம். வெயிலும் காற்றும் குறைந்துருமா, மழை ஆரம்பிக்கும் காலமா. அந்த மாதிரி நாளில் இது வெயில் காலம் வெப்பத்தை காட்டிலும் உடலுக்கு மிகவும் கெடுதல் தரக்கூடியது. அதனால் இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடுவது நம்முடைய உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தை குறைக்கும். அதனால் தான் புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை ஒதுக்கி வைத்தனர் நம் முன்னோர். ஆமாம், சாப்பிடாம இருக்கிறது நன்னா தான் இருக்கும். வருஷம் ஃபுல்லாகவே சாப்பிடாம இருக்காளே அவெல்லாம் என்ன? நான் வளர்ந்தது அந்த மாதிரி இடம்.
பிறந்தது ஒரு இடம், வளர்ந்தது ஒரு இடம், இருப்பது ஒரு இடம். நாளைக்கு போகிறது எந்த இடம்னு தெரியல. மேகம் கருத்துச்சி, மழை வர பார்த்துச்சி. வானம் இடிக்குது. குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னைக்கு யாருக்கும் தெரியாது நான் எப்போ லைவ் போடுறேன்னு. நான் கச்சா முச்சா நேரத்தில் லைவ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி லைவ் போட்டால் கோபம் வருமா வராதா? வானம் இடி முழக்கத்துடன் மழை. ஆனால் இங்கே இல்லை, கொஞ்சம் தள்ளி நல்லா மழை பெய்யுது. ஆனால் இடி முழக்கம் இங்கே வரைக்கும் கேட்குது. நல்ல சத்தம் கேட்குது, இடி சத்தம். வேற எங்கேயோ மழை பெய்யுது, ஆனால் இங்கே நல்லா இருட்டி. லைவ்ல தான் இருக்கேன். எப்படி யாரும் பேச விட மாட்டேறீங்களே? நான் பேசிட்டு தான் இருக்கேன், நீங்கள் யாரும் பேசலை. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. கமெண்ட் பண்ண மாட்டீங்க. சாப்பிட்டீங்களான்னு கூட சொல்ல மாட்டீங்க. டீ சாப்பிட்டீங்களா? என்ன டீ? பிளாக் டீ அல்லது சாதா டீயா? மதியானம் என்ன சாப்பாடு? இன்னிலேருந்து சைவம் தானே எல்லாருக்கும்.
வந்தீங்கன்னா பேசலாம். யாருமே வரமாட்டீங்களே. நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். இன்று ஒரு ஒன் ஹவர் எனக்கான டைம், அதனால் பேசுவோம். என்னுடைய சப்ஸ்கிரைபர், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் பேசணுன்றதுக்காக லைவ் போட்டால் யாருமே வரல. இந்த மழையை காட்டிகிட்டே இருக்கு. Coding channel, coding channel. என்ன சமைச்ச வள்ளி? ஓ, கிள்ளி போட்ட சாம்பாரா? எங்க வீட்டில் அவரைக்காவை கிள்ளி போட்டு முருங்கைக்காயை வெட்டி போட்ட சாம்பார். எப்படி? நீங்க தான் கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவீங்களா? நாங்க சொல்ல மாட்டோமா? அவரைக்காயை வெட்டி போ சரி அவரைக்காவை கிள்ளி போட்டு முருங்கைக்காயை வெட்டி போட்ட சாம்பார் தெரியுமா? முருங்கைக்கீரை உருவி வச்சு பொரியல் பண்ணி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க கிரேவி பண்ணி இன்னைக்கு சாப்பாடு. உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வந்துட்டானா ஸ்கூல்லேருந்து? ஆதி வந்துட்டா? சரி, உன்கிட்ட நான் எதுவுமே பேச மாட்டேன். You always tired, I am always வெட்டி. இன்னைக்கு வெட்டி ஆஃபீஸர் வேலை பார்க்கலான்ட்டு உட்காந்து பேசினா யாரும் பேசலை. நான் வச்சுட்டு நான் பாட்டுன்னு போவேன் மொபைலை, அது பாட்டுன்னு இருக்கும். சைலண்ட் லைவான்னு கேட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ பேசுவோம், யாருக்குன்னா டவுட் கேட்போம் அப்படின்னு பார்த்தா யாரும் டவுட் இல்லாமல் யாரும் ஆன்சர் பண்ணுற ஐடியா இல்லை. எல்லாம் வேகமாக போகிறாங்க.
மழை பெய்கிறதப்பா. எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்யுது. ஆனால் இப்போ விட்டுருக்கு, கொஞ்சம் தூறல் மட்டும் சாரல். ஆனால் இருட்டி கொண்டு இருக்கிறது. சரியான மழை பெய்து விடுகிறது. அப்பா கார் வேலை வச்சிருச்சு. ஆமாம், அவங்கள விடுறதுக்காக எடுத்தாரா? அது இன்னும் சைலன்சர் உடஞ்சி போச்சாம். அதுக்கு மெக்கானிக் ஷாப்புக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல. ஆ அதான் அதான். அங்கே ஒரு பூனை என்ன ரிலாக்ஸாக தலையை உதறிட்டு போகுது மழையில் நனைஞ்சிக்கின்னு. நமக்கு மழையில் நனையணும் ஆசையாகுது, ஆனால் பயமாகுது. வந்தால் யார் அவஸ்தைப்படுறது? கமெண்ட் பண்ண யாரும் வரவில்லை. No comment, only window seat. இடி இடிக்கிறது, இடி முழக்கம்.
ஓகே, நீ கிளம்புவோம், நான் போகிறேன். பாய் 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 பாய்.